வாசிப்பு இயக்கம் சார்பில் கொடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கான கதை புத்தகம். இதன் நிலை ஓடு. பெயர் கரப்பான் பூச்சி. எழுதியவர் கி. அமுதா செல்வி. கரப்பான் பூச்சி. அம்மாவுக்கு கோபம், திட்டினார். சத்தம் தெருவுக்கே கேட்டது. வயசு ஒன்பது ஆகுது, இன்னும் ராத்திரி படுக்கை ஈரமாக்குற, அறிவு இருக்காடா? இன்னொரு தடவை இப்படி செய், டீச்சர் கிட்டே சொல்றேன். சரி சரி, சத்தம் போடாதம்மா. அண்ணி, காலையிலே ஏன் பிள்ளையை திட்டுறீங்க? பக்கத்து வீட்டு அத்தை கேட்டார். பாயிலே ராத்திரி படுக்கையை ஈரமாக்குறான், என்ன சொல்ல? விடுங்க, சின்ன பிள்ளை. பாவம் அமுதன், அவன் என்ன செய்வான்? தினமும் அவனுக்கு கனவு வருது. அப்படி என்ன கனவு? அது பெரிய கதை. அமுதனுக்கு நிறைய நண்பர்கள் பேசிக்கிட்டே இருப்பார்கள். உனக்கு மட்டும் எப்படிடா நிறைய கனவு வருது? ரோசி ஆச்சரியமாக கேட்பாள். கண்ட கனவை கதை கதையா சொல்லுவான் அமுதன். அமுதன் கனவில் பல இடங்களுக்கு போவான். நிலாவுக்கு போவான், கடலுக்கு போவான், தீவுக்கு போவான். இப்போது எல்லாம் கனவு வந்தால் அமுதனுக்கு பயமாக இருக்கு. ஏன்? கனவில் கரப்பான் பூச்சி வருகிறது. கரப்பான் பூச்சி என்றாலே அமுதனுக்கு பயம். ஒரு நாள் அவன் படுத்து இருந்தான். பாய் மேல் கரப்பான் பூச்சி ஊர்ந்து வந்தது. சட்டைக்குள் போனது. மட்டார்னு எழுந்தான். ஐயோ அப்பா என்று கத்தினான். எகிரி குதித்தான். ஐயோ ஆச்சி காப்பாத்து! அமுதன் சத்தம் தெருவுக்கே கேட்டது. அதில் இருந்துதான் அவன் கனவில் கரப்பான் பூச்சி வருகிறது. ராத்திரி வந்தாலே பயமாக இருக்கு. அதுதான் சில நேரம் ராத்திரி படுக்கையை ஈரம் செய்கிறான். அம்மா வீட்டம் சுத்தம் செய்தார். ஆனாலும் கரப்பான் பூச்சி வருது.
ஆச்சியிடம் சொன்னான். அந்த பூச்சியை ஒழித்து கட்ட தயாரானான். பூச்சி வந்தது. ஆச்சியும் வந்தாங்க. ஒரே அடி துள்ளியது. ஐயோ! அமுதனுக்கு கவலையாக இருந்தது. பாவம் பூச்சி, அதுக்கு வலிக்குமே. அடுத்த நாளும் கரப்பான் பூச்சி வந்தது. தினமும் வந்தது. பூச்சி வருவது நிற்கவில்லை. பள்ளிக்கூடம் போனான். நண்பர்கள் கூடி பேசினார்கள். கரப்பான் பூச்சி பற்றி தான் பேச்சே. சிலர் கேலி பேசினார்கள். கரப்பான் பூச்சின்னு கூப்பிட்டார்கள். அமுதனுக்கு கோபமாக வந்தது. ரோசி அமுதனை சமாதானம் செய்தார். அமுதனுக்கு இருக்கும் பயத்தை விரட்டணும். என்ன செய்யலாம்? ரோசி யோசனை செய்தாள். அடுத்த நாள் ரோசி வந்தாள். ஒரு புத்தகம் தந்தாள். பூச்சிகளின் உலகம். புத்தகம் முழுவதும் பூச்சிகள் படம்தான். கலர் கலரான படம். பார்க்க ஜோராக இருந்தது. எல்லோரும் அமுதனை சுற்றி நின்றனர். ரோசி புத்தகத்தை திருப்பினாள். ஏய், இங்க பாருடா, பட்டாம்பூச்சி எப்படி அழகாயிருக்கு என்றான் மணி. ஐ, சிவப்பு தட்டான் என்றான் முத்து. ஐயோ, கரப்பான் பூச்சி என்றான் அமுதன். கரப்பான் பூச்சி ஒரு சாதாரண பூச்சி, அது ஒன்னும் பண்ணாது ரோசி சொன்னாள். புத்தகத்தை அமுதனிடம் தந்தாள். இதைப்படி கரப்பான் பூச்சி பற்றி தெரிஞ்சுக்கலாம், பயம் பறந்திடும் என்றாள் ரோசி. பூச்சி பற்றி தெரிஞ்சுக்கிட்டா பயம் போகுமா? நிஜமாவா? இரவு அமுதன் புத்தகத்தை வாசித்தான். மெல்ல அவன் பயம் குறைந்தது. ஆர்வம் அதிகமானது. இந்த பூச்சி பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும். அமுதன் ஆசைப்பட்டான். யோசித்தான். அதை பிடிக்க முடிவு செய்தான். கரப்பான் பூச்சி வந்தது. ஒரு சின்ன பெட்டியை எடுத்தான். ஓட்டை போட்டான். அட்டை பெட்டியுடன் பூச்சி பின்னாடியே போனான். பெட்டியை பூச்சி மேல் வைத்தான். கரப்பான் பூச்சி பிடிபட்டது. பெட்டியில் கரப்பான் பூச்சி கட்டிலுக்கு அடியில் வைத்தான். அடிக்கடி எடுத்து பார்த்தான். ஓட்டை வழியாக பார்த்தான். பூச்சி மல்லாக்க படுத்து கிடந்தது. கால்களை ஆட்டியது.
பார்க்கவே சிரிப்பாக இருந்தது. ஐயோ பாவம், அதுக்கு யாரும் புரண்டு படுக்க சொல்லித் தரவில்லை போல. விளக்கு மாத்து குச்சியை எடுத்தான். மெல்ல குச்சியை பெட்டிக்குள் விட்டான். பூச்சியை திருப்பி விட்டான். அது பெட்டிக்குள் சுற்றியது. மெல்ல மெல்ல அமுதனுக்கு கரப்பான் பூச்சி பயம் விலகியது. முன்பெல்லாம் அமுதன் கரப்பான் பூச்சின்னு சொன்னாலே பயப்படுவான். இப்போது அப்படி இல்லை. கரப்பான் பூச்சி பற்றி தான் எப்போதும் பேசுகிறான். ஒரு நாள் பேப்பரில் கரப்பான் பூச்சி வரைந்தான். அதை பற்றி பத்து வரிகள் எழுதினான். நல்லா இருக்கு அமுதன் என்றார் டீச்சர். அதை நோட்டீஸ் போர்டில் ஒட்டினான். அறிவியல் தின விழா வந்தது. கரப்பான் பூச்சி பற்றி ஐந்து நிமிடங்கள் பேச வேண்டும். அறிவியல் தகவல்களை ஓடி ஓடி சேகரித்தான். டீச்சர்கிட்டே அடிக்கடி சந்தேகம் கேட்டு பதில் தெரிந்து கொண்டான். விழா நாள் அமுதன் வந்தான். கரப்பான் பூச்சி பற்றி பேசினான். காலநிலை மாற்றத்தால் சில உயிரினங்கள் அழிந்து போகும். கரப்பான் பூச்சிகள் மட்டும் கடைசி வரை வாழும். ஏன்னா அதன் வாழும் திறன் அதிகம். எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் நாம் அதை தாண்டி வாழணும். இதுதான் கரப்பான் பூச்சி கற்றுத்தரும் பாடம். எல்லா பசங்களும் ஆன்னு பார்த்தனர். கைத்தட்டு நிற்கவே இல்லை. தலைமை ஆசிரியர் கைத்தட்டினார். அன்று பள்ளி முழுவதும் டெரிபிளேட்டேனா அமெரிக்கானா பேச்சு தான். அட, இது கரப்பான் பூச்சியோட அறிவியல் பெயருங்க. மகிழ்ச்சியில் அமுதன் குதித்தான். குதித்த குதியில் வானமே தலையில் முட்டி இருக்கும். அதுக்கு அப்புறம் என்ன, அமுதனுக்கு இரவெல்லாம் கலர் கலரா கனவு வந்தது.